இமாம் ஸஹீஹுல் புகாரி ஸஹீஹுல் புகாரியை வந்து தொகுத்தாங்க. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி தொகுத்து அதை சரி பாக்குறதுக்கு கொடுத்தாங்களே, யார்கிட்ட கொடுத்தாங்க சரி பாக்குறது? இதை பாருங்க. அதுல அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அலி இப்னு மதீனி, இஸ்ஹாக் இப்னு ராஹவை, யஹ்யா இப்னு மஈன், இந்த நாலு பேரும் சரி பார்த்தாங்க. அதாவது சிலர் சொல்றாங்க என்னன்னா, நம்ம சொன்ன குர்ஆனுக்கு அடுத்தபடி குர்ஆனுக்கு அடுத்தபடி அஸ்ஸஹு கிதாப், அஸ்ஸஹுல் குதுப் அது கிதாப் இல்ல, அல்லாஹ்வுடைய கலாமுக்கு அடுத்தபடி குர்ஆனுக்கு அதாவது அடுத்தபடி மிக நம்பகமான கிரந்தம் ஸஹீஹுல் புகாரி என்பதை ஒட்டுமொத்த இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நான் சொன்ன கருத்து அல்ல அது. அதான் அதாவது மார்க்க அறிஞர்களோட விட்டு தூரமாக்கிட்டாங்க இந்த உம்மத்தை. அதாவது ஒரு சிலரை இந்த மார்க்க அறிஞர்களோட உள்ள தொடர்பை துண்டிக்க செஞ்சிட்டாங்க. மார்க்க அறிஞர்களை படிக்க இல்லை, மார்க்க அறிஞர்களுடைய வரலாறுகளை படிக்க இல்லை. அப்ப எனவே இந்த இதனால வந்து அந்த இமாம்களோட உள்ள தொடர்பு அப்படியே துண்டிக்கப்பட்டிருக்குது. அப்ப ஒட்டுமொத்த அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅவினுடைய ஒட்டுமொத்த அறிஞர்களும் என்ன சொன்னாங்க? குர்ஆனுக்கு அடுத்தபடி ஸஹீஹுல் புகாரி நம்பத்தகுந்த கிரந்தம்.